பாட்டாளி மக்கள் கட்சியிலிருந்து அன்புமணி ராமதாஸை நீக்குவதாக அந்த கட்சியின் நிறுவனர் ராமதாஸ் அறிவித்திருக்கிறார். இது வந்து இப்படி தான் இது போய் முடியுன்றது கிட்டத்தட்ட எல்லாரும் எதிர்பார்த்த ஒன்று தான். ஆனால் இது இதுக்கப்புறமா எப்படி போக போகுது? அன்புமணி இதுவரையும் இந்த விஷயத்தில் பெரிய அளவுக்கு ரியாக்ட் பண்ணாமல் தான் இருந்தார். அவர் ஒரு பக்கம் உரிமை மீட்பு பயணம்னு சொல்லி போயிட்டு இருக்காரு. ராமதாஸ் எடுத்திருக்கிற இந்த முடிவு ஒரு தேர்தல் நெருங்கக்கூடிய சூழலில் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு எப்படியான ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும்? அன்புமணியினுடைய அரசியல் எதிர்காலம் எப்படி இருக்கும்னு பார்க்குறீங்க?
இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் ஒரு ஏழு மாத காலம் இருக்கக்கூடிய ஒரு நிலையில் வந்து ராமதாஸ் அணி, அன்புமணி அணி அப்படின்னு இந்த பிரச்சனை அப்படின்றது வளர்ந்துக்கிட்டே இருந்தது. இன்றைக்கி ராமதாஸ் ஒருபடி மேலே போய் அன்புமணி ராமதாஸுடைய அடிப்படை உறுப்பினர் பதவியே வந்து காலி பண்ணியிருக்கிறாரு. கட்சியிலேருந்து அவரை ஒட்டுமொத்தமாக நீக்கியிருக்கிறாரு, செயல் தலைவர் பதவியிலேருந்தும் நீக்கியிருக்கிறாரு. நிச்சயமாக இது வந்து ஒரு பெரிய ஒரு அன்ஃபார்ச்சுனேட்டான விஷயம் பாமக பொறுத்தவரையில், பாமக தொண்டர்களுக்கு அப்படின்னு நான் நினைக்கிறேன். இன்றைக்கி அவர் சொன்னது பார்த்தீங்கன்னா முக்கியமான சில விஷயங்கள் கூட நான் நோட் பண்ணியிருக்கேன். அதில் வந்து அரசியல் தலைவராக செயல்பட அன்புமணி தகுதியற்றவர் அப்படின்னு சொல்கிறாரு. பல நேரங்களில் இதை சொல்லியிருந்தாலும் இன்றைக்கி அதை வந்து ரொம்ப காட்டமாக அவர் சொல்கிறாரு. ராமதாஸ் என்ற பெயரை பயன்படுத்தக்கூடாது அப்படின்றத அவர் வந்து மீண்டும் வலியுறுத்துறாரு. ரான்னு என்னுடைய இனிஷியல் வேணால் பயன்படுத்திக்கலாமே தவிர என்னுடைய பேரை வேற எந்த ஒரு காரணங்களுக்காகவும் பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்கிறாரு. தந்தை பேச்சை கேட்க வேண்டும் அப்படின்றதான் எத்தனையோ பெரியோர்கள் சொல்லியும் வந்து அன்புமணிக்கு அது சரியாக புரியலை, விளங்கலை அப்படின்னு அவர் சொல்கிறார். அது மட்டும் இல்லாமல் எந்த தந்தையாவது யாராவது வந்து ஒட்டுக்கேட்பு கருவி மூலமாக கண்காணிப்பாங்களா அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டையும் அவர் முன்வைக்கிறார். கிட்டத்தட்ட ஒரு பதினாறு குற்றச்சாட்டுகளுக்கு விளக்கம் கேட்டு அவங்க வந்து டைம் கொடுத்துருந்தாங்க. அன்புமணி வந்து அதுக்கு விளக்கமே கொடுக்கல. அதே மாதிரி ராமதாஸை வந்து பல நேரங்களில் வந்து நான் ஃபோன் பண்ணி பேச ட்ரை பண்ணியிருக்கேன், நாற்பது முறைக்கு மேலே வந்து அழைத்து பேசுவதற்கு முயற்சி பண்ணியிருக்கேன், அவர் தான் பேசலை அப்படின்ற மாதிரியான குற்றச்சாட்டை அன்புமணி வச்சார். அவர் ராமதாஸ் என்ன சொல்கிறாருன்னா, ஒரு முறை கூட அவர் வந்து ஃபோனே பண்ணலைங்க, அவர் பேசுகிறதெல்லாம் பொய், அண்ட புழுகு, ஆகாச புழுகு, இப்போ அன்புமணி புழுகு அப்படின்னு ரொம்ப கடுமையான விமர்சனங்களை முன்வைக்கிறத பார்க்க முடியுது. உண்மையாகவே பாமகவுக்கு வாக்களித்த, இதுவரை வாக்களித்து வந்த, வாக்களிக்கக்கூடிய எண்ணம் கொண்டவர்களுக்கு இது மிகப்பெரிய ஒரு அன்ஃபார்ச்சுனேட்டான ஒரு இன்சிடெண்ட்டாக தான் இருக்கும். ஏன்னா இந்த ஒரு விஷயத்தை யாருமே விரும்ப மாட்டாங்கல்ல. இன்னைக்கு வன்னிய சமூகத்தினுடைய பல குடும்பங்களில் பார்த்தீங்க அப்படின்னா அன்புமணி ராமதாஸ் தொடர்பான பேச்சுகள் தான் அதிகமாக இருக்குன்னு சொல்கிறாங்க. அவங்களுடைய தினசரி இரவு நேர அந்த கலந்துரையாடலில் கட்சி இப்படி இருக்குது அப்படின்றதையும் அவங்க வந்து பேசுகிறாங்க அப்படின்றாங்க. ஸோ அது வந்து உண்மையாகவே அந்த கட்சிக்கு ஒரு பெரிய பின்னடைவாக தான் நான் பார்க்குறேன்.
அன்புமணி தரப்புலேருந்து என்ன ஆக்ஷன் எடுப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? அவர் தனி கட்சி வேணாலும் தொடங்கிக்கலாங்கிற மாதிரி ராமதாஸ் சொல்கிறாரு. அவர் தனியாக கட்சி தொடங்குவாரா, இல்லை ஏற்கனவே இப்போது கட்சி வந்து அவருடைய கட்டுப்பாட்டில் இருக்கிறதா தான் சொல்கிறாங்க? பொதுக்குழு அடிப்படையில், கட்சியினுடைய பைலா அடிப்படையில் பார்க்கும்போது அன்புமணி தான் நீதிமன்றத்துக்கு போனாலும் அவருக்கான சாதகமான முடிவு வர வாய்ப்பு இருக்குன்னு ஒரு தரப்பு சொல்கிறாங்க. ஸோ எந்த மாதிரியான முடிவு அவர் எடுக்க வாய்ப்பு இருக்குது?
இப்போ ராமதாஸை பொறுத்தவரையில் அவருடைய கிளைம் என்னென்னா, நான் தான் வந்து கட்சியை தொடங்கினேன், நான் தான் வந்து நிறுவன தலைவர், இப்போ எனக்கு தான் இந்த கட்சியில் எல்லா அதிகாரமும் இருக்குது அப்படின்னு அவர் கிளைம் பண்ணுறாரு. அன்புமணியை பொறுத்தவரையில் பொதுக்குழு தேர்ந்தெடுத்தது நான் தான், என்னை தான் தலைவராக தேர்ந்தெடுத்தாங்க, எனக்கு தான் அதிகாரம் இருக்குது அப்படின்னு சொல்கிறார். லீகலாக போனால் கூட பார்த்தீங்கன்னா கட்சியுடைய நிர்வாகிகள் அத்தனை பேரும் அன்புமணி பக்கம் தான் இருக்காங்க. அன்புமணி லீகலாக ஜெயிப்பதற்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. அவர் தனி கட்சி தொடங்குவாரா இல்லையா அப்படின்றது பெரிய சந்தேகம். அதற்கான வாய்ப்புகள் மிக மிக குறைவு அப்படின்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா அவர்கிட்ட ஸ்டேக் இருக்குது, நிர்வாகிகள் எல்லாம் அவரோட இருக்கிறதுனால மேபி அவர் வந்து இந்த லீகல் பேட்டில் வின் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் வந்து வாக்காளர்களை வின் பண்ண முடியுமா அப்படின்றது ஒரு பெரிய சந்தேகம். ஏன்னா வந்து ராமதாஸை பொறுத்தவரையில் ஒரு ஐகானிக் லீடர், அந்த சமூக மக்கள் மத்தியில் அவருக்குன்னு ஒரு தனி மரியாதை அப்படின்றது இருக்குது. நிறைய சுவர் விளம்பரங்களில் கடந்த நாற்பது ஆண்டுகளுக்கு மேலாக அவருடைய படங்களை பார்த்து வந்திருக்கிறாங்க. ஸோ எத்தனையோ ஜென்ரேஷன் வந்து கிட்டத்தட்ட அவரை வந்து ஒரு ஐகானிக் லீடராக கன்சிடர் பண்ணக்கூடிய ஒரு இடத்துல இருக்கக்கூடிய நபரை வந்து நீங்கள் உதாசீனப்படுத்தி அவர்கிட்டருந்து கட்சியை உங்கள் கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வர்றீங்க அப்படின்றதே வந்து ஒரு தவறான ஒரு மெசேஜை வந்து அந்த கேடர்ஸ்ட்டை கம்யூனிகேட் பண்ணுறது தானே. இந்த தேர்தலில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பாமகவுடைய வாக்கு சதவீதம் மேலும் குறைவதற்கான வாய்ப்பு இருக்குன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா ராமதாஸை பொறுத்தவரையில் டே ஒன்லேருந்து அவர் வந்து ஒரு விக்டிம் கார்டை வந்து ப்ளே பண்ணிக்கிட்டே இருக்கார். என்னை ஏமாற்றிட்டாங்க, என்னை ஏமாற்றிட்டாங்க, எனக்கு வந்து இந்த மாதிரி குடைச்சல் கொடுத்தாங்க, என்னுடைய இந்த வயதுலையும் என்னை வந்து கலங்கப்படுத்துகிறார் இவர், என்னை வந்து மதிக்கலை அப்படின்னு அவர் வந்து தொடர்ச்சியாக வந்து ஒரு விக்டிம் கார்டை வந்து ப்ளே பண்ணுறதுனால அது வந்து ஏதாவது ஒரு சின்ன அளவிலான ஒரு தாக்கத்தை வந்து அந்த சமூக மக்களிடையே ஏற்படுத்துவதற்கான வாய்ப்பு இருக்குது. கேடர்ஸை பொறுத்தவரையில் வந்து உங்களுக்கு ஸ்பிளிட் ஆகி வாக்களிப்பதற்கு தான் வாய்ப்பு இருக்குது. ராமதாஸ் எந்த பக்கம் இருக்கிறாரோ அந்த பக்கம் ஒரு சதவீதம் பேர் வந்து போவாங்க. அதே மாதிரி அன்புமணி பக்கமும் அதே மாதிரி ஒரு சதவீதம் பேர் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஒட்டுமொத்தமாக பார்த்தீங்க அப்படின்னா அன்புமணி ராமதாஸுக்கு தான் இதில் வந்து ஒரு லாஸ் இருக்குன்னு நான் பார்க்குறேன். என்ன தான் அவருக்கு வந்து ஒரு இமீடியட்டான ஒரு ரிலீஃபு லீகலாக அவர் வந்து ஜெயித்தாலும் கூட உங்களுக்கு வந்து லாங் ரன்னில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த வன்னிய சமூகத்துடைய நம்பிக்கையை anbumani ramadoss இழப்பதற்கான வாய்ப்பு தான் அதிகமாக இருக்குது. உதாரணத்துக்கு இப்போ ராமதாஸ் வந்து ஒரு தனி அணியாக செயல்பட ஆரம்பிக்கிறார். இன்றைக்கி வந்து anbumani ramadoss வந்து எல்லா பதவியிலேருந்து நீக்கிட்டார். ஓகே, இப்போ அவர் வந்து யாராவது ஒருத்தர் வந்து ப்ரொமோட் பண்ண நினைப்பார். எலெக்ஷனுக்கு வந்து ஒரு ஏழு மாத கால இடைவெளி தான் இருக்குது அப்படின்றப்ப அவரால் வந்து எல்லா இடத்துலையும் கேம்பெயின் பண்ண முடியாது. ஸோ அப்போ அவர் வந்து யாரையாவது க்ரூம் பண்ணணும்னு நினைப்பார். இப்போ அப்படி வரக்கூடிய ஒரு நபர் வந்து அன்புமணி மேலே கடுமையான குற்றச்சாட்டுகள் வைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. ஏற்கனவே வந்து தமிழ்நாட்டு அரசியலில் பார்த்தீங்கன்னா திமுகவுக்கு அடுத்து பாமகவில் தான் வந்து இருந்த நிறைய பேர் வந்து வெளியே வந்து தனி கட்சியெல்லாம் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஸோ அப்போ இன்னும் அந்த ரிஃப்ட் வந்து கண்டினியூ ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ராமதாஸ்க்கு பிறகும் கூட வந்து ஒரு அமிக்கபிளான ஒரு அக்செப்டன்ஸ் வந்து ஏற்படுவதற்கான வாய்ப்பு மிக மிக குறைவு அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதனால் வந்து அன்புமணி ராமதாஸுக்கு தான் கோயிங் ஃபார்வர்ட் இன்னைக்கு ஒரு ஸ்மால் ரிலீஃப் கிடைச்சாலும் கோயிங் ஃபார்வர்டு வந்து அவருக்கு ஒரு பிக் லாஸ் இருக்குது அப்படின்னு நான் பார்க்குறேன்.
சட்டமன்ற தேர்தலில் யாரோட கூட்டணி அப்படின்றது தான் அடுத்த கேள்வியாக இருக்கும் தொண்டர்களுக்கு. ரெண்டு பேரும் இப்போ தனித்தனியாக முடிவுகள் எடுக்க போகிறாங்க அப்படின்னா அது எப்படி போய் முடியும்னு பார்க்குறீங்க?
தேர்தலுக்கு ஏழு மாத காலம் தான் இருக்கக்கூடிய ஒரு நிலையில வந்து அவங்க இவங்க ரெண்டு பேரும் இணைவதற்கான வாய்ப்பு அப்படின்றது மிக மிக குறைவு அப்படின்னு தான் நான் பார்க்குறேன். இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்க அப்படின்னா குருமூர்த்தி கூட தந்தி டிவிக்கு ஒரு இன்டர்வியூ கொடுத்துருந்தாரு. அந்த இன்டர்வியூவில் கூட ராமதாஸ் தொடர்பான கேள்விகள்லாம் கேட்குறாங்க. இந்த ஸ்பிளிட்டை பற்றி கேட்கும்போது அவர் ரொம்ப விளக்கமாக சொல்கிறார், இந்த பிரச்சனை அப்படின்றது அவ்வளோ சீக்கிரமாக முடியக்கூடிய பிரச்சனையே கிடையாது அப்படின்றது சொல்கிறாங்க. இப்போ குருமூர்த்தியான நபர்கள் வந்து எத்தனையோ பிரச்சனைகளை தீர்த்து வச்சிருக்கிறாங்க. இந்த மாதிரியெல்லாம் நம்ம கேள்விப்பட முடியுது. நிறைய அந்த சொத்து சார்ந்த பிரச்சனைகள் எல்லாமே வந்து இவங்கெல்லாம் பேசி தீர்த்து வச்சிருக்கிறாங்க. இப்போ இந்த பிரச்சனையை தீர்க்க முடியலை அப்படின்னா நிச்சயமாக அவ்வளோ சீக்கிரமாக இந்த பிரச்சனை முடிவுக்கு வருவதற்கான வாய்ப்புகள் மிக மிக குறைவுன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இருக்கக்கூடிய தமிழ்நாட்டில் மிகப்பெரிய நபர்கள் எல்லாருமே வந்து இந்த பிரச்சனையில் ஏதாவது தீர்வு காண முடியுமா அப்படின்னு முயற்சி பண்ணியிருக்காங்க. இன்க்ளூடிங் நீதிபதிகள் கூட வந்து ஜி ஆர் சுவாமிநாதன் கூட முயற்சி பண்ணி பார்த்தாரு. ஸோ இந்த பிரச்சனைக்கு அவ்வளோ சீக்கிரமான தீர்வு அப்படின்றது பாசிபிள் இல்லைன்னு நினைக்கிறேன். அப்போ நிச்சயமாக இரண்டு பிரிவுகளாக தான் இந்த தேர்தலை பொறுத்தவரையில் பாமக சந்திக்கும். ஒன்று ராமதாஸ் தலைமையில் ஒரு அணி, இன்னொன்று anbumani ramadoss தலைமையில் ஒரு அணியாகத்தான் இது இருக்க போகுது. இப்போ கூட்டணியை பொறுத்தவரையில் anbumani ramadoss இருக்கக்கூடிய ஒரு அணியில் நிச்சயமாக ராமதாஸ் இருப்பதற்கான வாய்ப்புகள் மிக மிக குறைவு அப்படின்னு தான் நான் பார்க்குறேன்.
இப்போ இது அதிமுகவுக்கோ அல்லது தேசிய ஜனநாயக கூட்டணிக்கோ ஒரு பின்னடைவு அப்படிங்கிற மாதிரியும் ஒரு தோற்றம் இருக்குது. பாமக முக்கியமான ஒரு பிளேயராக அவங்க பார்க்குறாங்க. ஏற்கனவே அதிமுகவில் இப்போ செங்கோட்டையன் வெளியேறிய அவர் பேசியிருக்கக்கூடிய விஷயம்லாம் ஒரு சலசலப்பை ஏற்படுத்தியிருக்கக்கூடிய சூழலில் இங்கே வந்து பாமகவும் இரண்டாக இருக்குது. இப்போ எடப்பாடியோ அல்லது பிஜேபியோ யாரை கூப்பிட்டு பேசுவாங்க? ராமதாஸ் தலைமையில் இருக்கக்கூடியவர்களையா இல்லை anbumani ramadoss தலைமையில் இருக்கக்கூடியவர்களையா?
இப்போ ஆல்ரெடி வந்து மியூச்சுவேஷன் வந்து நிறைய பேர் பேசி பார்த்துருக்காங்க, ஒன்றும் கதைக்கு ஆகலை. பட் இந்த முயற்சிகள் வந்து தொடர்ந்து நடைபெறும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா இப்போ பை டிசம்பர் வந்து உங்களுக்கு ஒரு ஷேப்புக்கு என்டிஏ கூட்டணி அப்படின்றது வரணும். அதற்கான முயற்சியில் வந்து பாஜக ஈடுபடுவதற்கான வாய்ப்பு இருக்குது. ரெண்டு பேர்ட்டையும் பேசுவாங்க. பட் ஆனால் இது வந்து தனிப்பட்ட வகையில் ஒரு ஈகோ பிரச்சனையாக மாறும் பொழுது அதில் ஒரு மூன்றாவது நபர் வந்து பஞ்சாயத்து பண்ணி இதை சார்ட் அவுட் பண்ணிட முடியுமா அப்படின்றதுல ஒரு பெரிய சிக்கல் இருக்குது அப்படின்றத பார்க்க வேண்டியது இருக்கு இல்லையா? ஸோ அதனால் வந்து பாஜக சார்பில் முயற்சி எடுப்பாங்க, அதிமுக சார்பில் முயற்சிகள் எடுப்பாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம் அப்படின்னா இப்போ திமுகவே கூட வந்து ஏன் நம்ம ராமதாஸ் அவர்களை நம்ம கூட்டணியில் சேர்த்துக்க கூடாது அப்படின்ற ஒரு எண்ணத்துக்கு கூட போவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அவர் வந்து தொடர்ச்சியாக அவருடைய ஸ்டாண்டே மாத்துறாரு பார்த்தீங்களா. இப்போ என்னுடைய இந்த போராட்டம் அப்படின்றது இந்த ஊமை ஜனங்களுக்கான போராட்டம், எல்லா சமூகத்தினருக்கான போராட்டம், முந்நூற்றி அறுபத்தி நாலு சமூகம் இருக்குன்னா அத்தனை சமூகத்துக்குமான ஒரு போராட்டமாக நான் வந்து என்னுடைய இறுதி மூச்சு வரை இருப்பேன் அப்படின்னு சொல்கிறார். ஏன்னா அவருடைய அந்த குரோத்துன்றதே அப்படி தான் தொடங்கியது. ரீசெண்ட் டேஸில் தானே அது வந்து ஒரு ஜாதி அடையாளத்தோட போய் பொருந்தினது இல்லையா? ஸோ அதனால வந்து அவர் தன்னுடைய நிலைப்பாட்டை வந்து ரொம்ப தெளிவுபடுத்திக்கிட்டே வராரு. இன்னொரு பக்கம் பார்க்கும்போது முதலமைச்சர் மீதான விமர்சனத்தையும் அவர் ரொம்ப குறைச்சிட்டார். ஸோ அப்போ வந்து அதுக்கும் பாசிபிலிட்டிஸ் இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது தானே.
இப்போ இந்த மாதிரி பிரச்சனைகளை நம்ம சமீப காலமாகவே பார்க்குறோம். கட்சி ரீதியாக பார்த்தாலும் கூட சில உதாரணங்களை சொல்ல முடியும். ஈவன் இப்போது கலாநிதி மாறன் அவங்க ஃபேமிலியில் கூட அவங்க சகோதரர்களுக்குள்ள ஒரு கருத்து வேறுபாடு வந்துச்சு. அவங்களுடைய அந்த ஃபினான்ஷியலான விஷயங்களில் சில சிக்கல்கள் இருந்ததெல்லாம் செய்திகளாக நம்ம கேள்விப்பட்டோம். அதை கூட வந்து பேசி சரி பண்ணி அதெல்லாம் முடிச்சு வச்சுட்டாங்க. முதல்வர் ஸ்டாலின் மாதிரியான ஒரு லீடர்ஸ் இருக்கும்போது அவங்க பேசும்போது கேட்டுக்கிறாங்க. டாக்டர் ராமதாஸோட ஃபேமிலி அப்படின்றதும் ஒரு பெரிய ஃபேமிலி தான். நிறைய பேர் வந்து அதில் இருப்பா இருக்கிறாங்க. ஏற்கனவே அரசியலில் தெரிந்தவர்கள், இல்லை இப்போ தேர்தல் நேரத்தில் பின்னாடி இருந்து சில வேலைகளை ஒர்க் பண்ணக்கூடியவர்கள்லாம் கூட இருப்பாங்க. அப்படி இருந்தும் கூட யாராலையுமே இந்த பிரச்சனையை சரி பண்ண முடியாமல் இது பொதுவெளிக்கு வந்து இன்னைக்கு தன்னுடைய மகனை கட்சியை விட்டு நீக்கக்கூடிய அளவுக்கு போயிருக்கு அப்படின்னா பின்னாடி யாரும் பேச்சுவார்த்தை நடத்தலையா, இல்லை யார் பேசினாலும் கேட்கக்கூடிய இடத்துல ரெண்டு பேருமே இல்லையா?
ஸோ இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம், ஆக்சுவலாக வந்து இப்போ anbumani ramadoss வந்து ராமதாஸ் தொடர்பாக நம்ம எதுவும் விமர்சனம் பண்ணிடக்கூடாதுன்னு அமைதியாக இருக்கிறார். டே ஒன்லேருந்து அமைதியாக இருந்துட்டுருக்காரு. நிறைய விஷயங்கள் பேசணும்னு நினைக்கிறேன், ஆனால் பேசினா அது தவறுதலாக போயிடும் அப்படின்றதுனால அவர் வந்து இதையுமே சொல்லி தான் அவர் வந்து பேசாமல் இருக்கிறாரு அப்படின்றத பார்க்க முடியுது. ஆனால் கோயிங் ஃபார்வர்டும் அப்படி தான் இருப்பாரா அப்படின்றது ஒரு பெரிய கேள்வி. அப்படி இருந்தால் மட்டும்தான் வந்து அவருக்கான அந்த ஒரு லீடர்ஷிப் அப்படின்றது பில்ட் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இப்போ ராமதாஸை பொறுத்தவரையில் அன்புமணி எப்படியாவது நம்ம குற்றச்சாட்டுகளுக்கு பதில் சொல்ல வைக்கணும் அப்படின்ற ஒரு முயற்சி வந்து ராமதாஸ் செஞ்சுக்கிட்டே இருக்காரு. ஆனால் அதுக்கு இடம் கொடுக்காம வந்து அவர் கடந்து போகிறார். நம்மளுடைய தந்தையை நம்ம விமர்சனம் பண்ண ஆரம்பித்தோம் அப்படின்னா அது நமக்கு எதிராக முடிந்துவிடும் அப்படின்ற ஒரு பயத்தில் வந்து அவர் வந்து எந்த பதிலுமே கொடுக்காம போகிறார். இப்போ இதுக்கு பிறகும் பார்த்தீங்க அப்படின்னா நிச்சயமாக ராமதாஸ் வந்து சும்மாலாம் விட மாட்டார். அவர் ஏதோ ஒரு வகையில் வந்து அன்புமணியை ஹான் பண்ணிக்கிட்டே இருப்பார். அன்புமணியை வந்து ப்ரொவோக் பண்ணும்போது அன்புமணி அதை எப்படி ஹேண்டில் பண்ண போறாரு அப்படின்றதுல தான் அன்புமணியோட லீடர்ஷிப்பே இருக்குது. ஏன்னா வந்து அவர் ரொம்ப ஓவர் ரியாக்ட் பண்ணிட்டாரு அப்படின்னா ஒரு தந்தையை கூட இவ்வளவு கேவலமாக வந்து அன்புமணி விமர்சிக்கிறாரே அப்படின்ற மாதிரியான ஒரு தோற்றம் ஒன்று உருவாகிரும். அந்த இடத்துல வந்து ராமதாஸ் ஒரு விக்டிம் கார்டு ப்ளே பண்ணி அந்த இடத்துல ஸ்கோர் பண்ணுறதுக்கான ஒரு சூழலும் வந்துடும். அது நிச்சயமாக அன்புமணிக்கு நெகட்டிவாக போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் இனி வரக்கூடிய நாட்கள்லையும் anbumani ramadoss எந்த வகையிலையும் ராமதாஸ் அவர்களை வந்து விமர்சனம் பண்ணாமல் பொதுவெளியில் கடந்து போவார் அப்படின்னு தான் நான் பார்க்குறேன்.